ஐயா, அம்மா, அம்மா.
இப்படி வாழ்க வாழ்க என கோஷம் போடும் இவர்களின் முதுகில் ஏறி முதல்வர்கள் ஆனவர்கள் ஏராளம். சட்டமன்றத்திலும் நாடாளுமன்றத்திலும் குரல் கொடுக்கச் சென்றவர்கள் ஏராளம். ஆனால் இவர்களுக்காக குரல் கொடுத்திருப்பார்களா? வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் ஒரு மாநில கட்சி இதுவரையில் வாங்கியிருக்கும் மொத்த வாக்குகள் எவ்வளவு தெரியுமா? வெறும் 28% மட்டுமே. இந்த மக்கள் தொகையில் தாழ்த்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட சிறுபான்மை மக்களின் எண்ணிக்கை எவ்வளவு தெரியுமா? ஏறத்தாழ 30%. இந்த மக்கள் தொகையில் 5%க்கும் குறைவாக இருக்கும் பார்ப்பனர்கள் இந்த நாட்டை ஆண்டதுண்டு. 10%க்கும் குறைவாக இருக்கும் ஆதிக்க சாதியினர் ஆட்சி ஆண்டதுண்டு. 30% இருந்தும், அதாவது ஒரு ஆட்சி அமைக்கக்கூடிய எண்ணிக்கையில் இருந்தும் இவர்களுக்காக ஒரு பிரதிநிதித்துவம் உண்டா? இந்த ஒடுக்கப்பட்ட மக்களின் பிரதிநிதியாக பேரவையில் நுழைந்தவர் இவர் மட்டுமே. இந்த வஞ்சிக்கப்பட்ட மக்களின் குரலாக அரசிடம் வெள்ளை அறிக்கை கேட்டு போராடியதும் இவர் மட்டுமே. தாழ்த்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட சிறுபான்மை மக்களின் ஒட்டுமொத்த பாதுகாவலர்கள் எனச் சொல்லிக் கொள்ளும் போலி அரசியல்வாதிகளுக்கு மத்தியில் இதோ புறப்பட்டு விட்டது புதிய தமிழகத்தின் புரட்சி புயல், மனித உரிமை போராளி. சாதிய ஒடுக்குமுறைக்கு எதிராக குரல் கொடுத்தும், கலவரத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு தோள் கொடுத்தும், சங்கீதா மருத்துவ அறக்கட்டளை மூலம் தன் தொழிலை பொதுமக்களுக்கு அர்ப்பணித்தும், மாஞ்சோலை போராட்டம், இரட்டை டம்ளர் ஒழிப்பு என இவரது போராட்டமும் பொதுநலமும் நீள்கிறது.